அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். சிவபெருமானை நோக்கி பஸ்மாசுரன் என்ற அசுரன் கடுமையான தவம் செய்து கொண்டிருக்கிறான். ஒரு கையை வெட்டி போடுறான் தீயில, அதுவும் அப்பொழுதும் சிவன் வரவில்லை. இரண்டாவது கையையும் வெட்டி போடுகிறானாம் தீயில, அப்பொழுதும் வரவில்லை என்றவுடன் காலை வெட்டி போடுகிறானாம். ரெண்டு கையையும் தான் ஏற்கனவே வெட்டி போட்டுட்டானே, அதுக்கு பிறகு காலை வெட்டுவதற்கு எங்கே கை இருக்கிறது என்றெல்லாம் கேட்கக்கூடாது. இப்படி கடும் தவம் புரிந்த பிறகு சிவன் அவனுக்கு நேரடியாக காட்சி தருகிறார். என்ன வரம் வேண்டும்னு உடனே, நான் யார் தலையில் கை வைக்கிறேனோ அவன் உடனடியாக தலை வெடித்து சாக வேண்டும்ங்கிறான். தந்தேன் வரம்ட்டார் சிவன். பஸ்மாசுரனும் சிவனுடைய தலையை நோக்கி கையை நீட்ட சிவன் அடுத்த நொடி சிட்டாய் பறக்கிறார். அங்கே ஓடுறாரு, இங்கே ஓடுறாரு. இதை பார்த்து கொண்டிருந்த விஷ்ணு உடனடியாக உலகில் பேரழ பேரழகியான உலகிலேயே ஒரு பேரழகியாக ஒரு மோகினி அவதாரம் எடுத்து அவனுக்கு முன்னாடி போய் நிற்கிறாரு. ஆபாச ஆடையில போய் நிற்கிறாரு. பஸ்மாசுரன் பின்னா முன்னாடி போய் ஆபாச நடனம் ஆடுகிறார். அதை பார்த்த உடனே சிவனை விட்டுட்டு இவளை தேடி ஓடுகிறான் அந்த பஸ்மாசுரன். இங்க பாரு, இங்க பாரு, என்னை மாதிரியே டான்ஸ் ஆடினேன்னா உன்னை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறாள் மோகினி மோகினி என்ற கிருஷ்ணன். உடனடியாக அவனும் சரின்னு சொல்லி போட்டிக்கு சம்மதித்து ஆடுகிறான். கடைசியாக மோகினி அவதாரத்தில் இருந்த வடிவில் இருந்த கிருஷ்ணன் தன் தலையில் தானே கை வைத்து ஆடுகின்ற ஒரு மூவ்மெண்ட்டை கொடுத்த உடனே பஸ்மாசுரனும் தன்னுடைய வரம் மறந்து தொலைத்து தன்னுடைய தலையில் தானே கை வைத்து தலை வெடித்து அழிந்து போகிறான். அதன் பிறகு அந்த இடத்திற்கு வந்த சிவன் மோகினி வடிவத்தை பார்த்து மோகித்து சிவனும் திருமாலும் கிருஷ்ணனும் கூடி கூடியதாக ஒரு கொல்லைக்குள்ள போய் ஒரு மர மரத்தினுடைய மறைவில் போய் கூடி கழித்ததாக இவர்களுடைய புராணம்தான் சொல்லுகிறது. இதை நான் எதுக்கு இந்த கதையை சொல்றேன்னா, இதற்கும் இந்த கேரளாவிலே தற்கொலை செய்து கொண்ட அந்த அஜு ஆனந்த் என்ற பை ஆர்எஸ்எஸ் பையனுக்கு என்ன சம்பந்தம்னா இருக்கு. இப்ப அவனுடைய அவன் என்ன எங்கேனா திருவனந்தபுரம் அருகில் உள்ள தம்பனூர் என்ற பகுதியைச் சேர்ந்தவன் அந்த பையன். ஆனந்த் என்ற லாட்ஜில் வந்து அனந்து என்ற லாட்ஜ் அனந்து என்ற லாட்ஜில் அவன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டான். தற்கொலை செய்து கொண்டிருக்கின்ற பொழுதே அவனுடைய இன்ஸ்டா பக்கத்தில் எல்லாம் போய்கிட்டு இருக்க ரீல்ஸ் தான் ஏன் தற்கொலை செய்து கொண்டேன் என்பதை இன்ஸ்டாகிராம்ல தெளிவாக விளக்கிவிட்டு பதினைந்து பக்க கடிதத்தையும் எழுதி வைத்துவிட்டு, இனி நான் என்னை நிரூபிப்பதற்கு என்னுடைய உயிரை விடுவதற்தான் சரி அப்படின்னு சொல்லி என்ற முடிவை எடுத்ததாக அவன் சொல்லிட்டான்.
இந்த பையன் ஒரு ஆர்எஸ்எஸ் சிறு வயதில் இவனுடைய தகப்பனார் ஆர்எஸ்எஸ், அவர் ஆர்எஸ்எஸ் முகாமுக்கு செல்லுகின்ற பொழுது, சாகாவுக்கு செல்லுகின்ற பொழுது இவனையும் கூட்டி சென்றிருக்கிறார். அப்படியே இவனும் ஆர்எஸ்எஸ்ல அந்த துர்போதனைகளுக்கு ஆட்பட்டு ஆர்எஸ்எஸ் தொண்டனாகி விடுகிறான். அப்படியே போய்கொண்டிருக்கின்ற பொழுது அவங்க என்ன ஆகுதுன்னா, இந்த இவனுடைய பக்கத்து வீட்டுக்காரரும் ஒரு ஆர்எஸ்எஸ், அவர் பேர் என்எம்னு குறிப்பிடுறார். அஜு ஆனந்த் இவர் பேர், தற்கொலை செய்து கொண்ட ஆர்எஸ்எஸ் தொண்டர் பேர் அஜு ஆனந்த். அவனும் ஒரு ஆர்எஸ்எஸ் தொண்டர். அவன் கொஞ்சம் கொஞ்சமா இந்த பையன் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே இவனை செக்ஸ் டார்ச்சர் செய்து ஓரினை சேர்க்கைக்காக இவனை பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். இந்த பையனை பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். இவன் மட்டுமல்ல, அதிலே அவர் பலருக்கும் விருந்தளித்திருக்கிறார். இந்த பையனை இந்த இந்த சிறுவனாக இருந்த பொழுதே பாவம், அப்பொழுதிலிருந்தே இது அவனுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியையும் ஒரு வெறுப்பையும் உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தனக்கு பிடிக்காத செயல் தன் மீது திணிக்கப்படுகின்ற பொழுது என்ன நடக்கும் என்றால் அது ஒரு வியாதிக்கு கொண்டு போய் விடுது. அதுதான் என்ன சொல்றான்னா, அக்சசிவ் ஓசிடி என்ற வியாதி, அதற்கு பேர் ஓசிடி, அக்சசிவ் கம்பல்ஷன் டிசார்டர். அதாவது அது தற்கொலை எண்ணத்தை தூண்டுகின்ற ஒரு வியாதி. ஏன்னா ஒரு பிடிக்காத ஒரு செயல் அவன் மேல் திணிக்கப்படுகின்ற பொழுது அது இந்த மாதிரியான வியாதியாக, மனோவியாதியாக மாறி அவனை தற்கொலை செய்து கொள்ள தூண்டிவிட்டது. இந்த வியாதியால் அவன் பல வருடங்கள் துன்பப்பட்டிருக்கிறான். இதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அந்த எண்ணமும் இவரை பாலியல் துன்புறுத்தல் செய்து தனக்கு பயன்படுத்தி கொண்டு மற்ற ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கும் கூட்டு பாலியலுக்கும் கூட்டு பாலியல் வன்முறைக்கும் விருந்தளித்திருக்கிறான் அந்த எண்ணம். இதைத்தான் இந்த பையன் பொறுக்க முடியாமல் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும், இந்த ஆர்எஸ்எஸ் உடைய அயோக்கியத்தனத்தை தோலுரிக்க வேண்டும் என்பதற்காக அவன் தன்னுடைய உயிரையே தியாகம் செய்து விட்டான் அஜு ஆனந்த். இதற்கு வழி வேற வழி, இப்படி செய்தால்தான் இது பேசுபொருளாகும், இவர்களுடைய முகத்துறை கிழியும் என்று அஜு ஆனந்த் தற்கொலை செய்து கொண்டான். பதினைந்து பக்க கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு அதில் மேலும் குறிப்பிடுகிறான், என்னுடைய சகோதரி இந்த ஆர்எஸ்எஸ் இவர்களுடைய நடவடிக்கை பிடிக்காமல் தான் இன்னொரு ஜாதிக்காரரை திருமணம் செய்து கொண்டு சென்று விட்டார், எனக்கு அது உடன்பாடுதான் சொல்லியிருக்கேன். ஆனா இந்த இந்த ஆர்எஸ்எஸ் இந்த ஆர்எஸ்எஸ் காரங்க என்ன சொல்றாங்க, இல்ல அவங்க சகோதரி இன்னொரு ஜாதிக்காரரை திருமணம் செய்ததால் அவர் இந்த மாதிரி தற்கொலை செய்து கொண்டார்னு பழியை இவர் மேலே தூக்கி போடுகிறார்கள். இருந்தாலும் இந்த இன்ஸ்டாகிராம், இந்த பதினைந்து பக்க லெட்டர் இது அவர்களை காட்டி கொடுக்கிறது.
நான் எதற்கு இந்த முதன் முதலில் ஆரம்பத்தில் இந்த பஸ்மாசுரன் கதையை சொன்னேன் என்றால், இந்த இந்து மத அமைப்பு என்பது, ஆர் எஸ் எஸ் என்பது புராண புரட்டுக்கள், புருடா கதைகளின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டதுதான். இவர்களுக்கு வடிகால் தேவை. பெரும்பாலும் ஆர் எஸ் எஸ்ல பிரம்மச்சாரியம் வலியுறுத்தப்படுகிறது. ஆர் எஸ் எஸ் வலியுறுத்துகிற ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால் பிரம்மச்சாரியம். இந்த பிரம்மச்சாரியத்தை ஆர் எஸ் எஸ் வலியுறுத்துகிறது. அதன்படி கோவிந்தாச்சாரியான்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? கோவிந்தாச்சாரியா ஒரு காலத்தில் ஆர் எஸ் எஸ் உடைய உயர் பதவியில் இருந்தவர். அவருக்கும் இந்த மத்திய பிரதேசத்துல ஒரு அம்மா இருந்தாங்க பாரதிய ஜனதாவில், காவி வேட்டி கட்டிக்கிட்டு திரிவா, உமா பாரதியா, அந்த பாரதிய ஜனதா கட்சி எம்பியாவெல்லாம் இருந்தாங்க. கடைசியாக தனி கட்சியெல்லாம் ஆரம்பித்தார், போனியாகல. அந்த அம்மாவோடு அவர் இழுவைன்னு சொன்னாங்க. ஆனால் அவர் அந்த கோவிந்தாச்சாரியாவெல்லாம் ஆர் எஸ் எஸ் பிரம்மச்சாரி தான். இப்படி நிறைய பிரம்மச்சாரிகள் இருக்கிறார்கள். பிரம்மச்சாரிகள் இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் இல்லை என்பதற்கு ஏதாவது சான்று இருக்கிறதா? ஓரின சேர்க்கையாளர்கள் இல்லை என்று சொல்ல முடியுமா? அதனால தானே வடிகாலுக்காக இந்த மாதிரி வடிகால்களை அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதற்கு அந்த உடன்பட வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி புராண கட்டுக்கதைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. கடவுளையே இவன் வந்து கடவுள் மேலே இழிவை உண்டாக்குனவன் இவன் தானே. அதை ஒரு கதையாக வைத்துக்கொண்டு தங்களுடைய வசதிக்காக இப்படிப்பட்ட கதைகளை எல்லாம் உருவாக்கி வைத்துக்கொண்டு தங்களுடைய உடலியல் தேவைக்காக இப்படிப்பட்ட கட்டுக்கதைகளை உருவாக்குகிறவர் என்றால் இவர்கள் தான் கடவுளுக்கு சரியானவர்களா, நேர்மையானவர்களா? இல்லை, இவர்கள் தான் இவர்கள் தான் இந்து மதத்தை காக்க போறேங்கிறாங்களே. இந்து மத கடவுள்கள் மேல் இவ்வளவு அசிங்கமான கதைகளை எல்லாம் உருவாக்கி வைத்துக் கொண்டு அதெல்லாம் சரிதான், கடவுள்களே அவாளே அவாளே பண்ணியிருக்கா, அவாளே திருமாலே சிவனோட இது பண்ணியிருக்கா, அதனாலதான் பிறந்தார் ஐயப்பன் என்றெல்லாம் ஐயப்பன் மேலும் சகிக்க முடியாத கதையை கதை கட்டுதான், இது கட்டமைத்த கதை தான். ஐயப்பன் என்பவர் முருகனுடைய கையில இருந்து பிறந்ததாக நம்முடைய தமிழக வரலாறு, தமிழக புராண வரலாறுகள் சொல்லுகின்றன. ஆனால் இவங்க அதுக்கு சொல்லியிருக்கிற கதை வேறு, சிவனும் திருமாலும் கூடி பிறந்ததாக. அப்ப ஐயப்பனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு அசிங்கமான கட்ட கதையை கட்ட கட்டுவிட்டது பெரியாரிஸ்ட் அல்ல, கம்யூனிஸ்டுகள் அல்ல, இவர்கள் தான். தங்களுடைய வசதிக்காக இப்படிப்பட்ட கதைகளை எல்லாம் கட்டமைத்துக் கொண்டு இவர்கள் ஓரினச் சேர்க்கையை ஒரு அங்கீகாரம் செய்யப்பட்ட ஒரு விஷயமாக வைத்துக் கொண்டு தங்களுடைய பிரம்மச்சாரியத்திற்கு வடிகாலாகத்தான் இந்த விஷயங்களை வைத்திருக்கிறார்கள், இந்த மாதிரியான செயல்களை செய்கிறார்கள் என்று நாம் குற்றம் சாட்டினால் இதை மறுக்க முடியுமா? இந்த அஜு ஆனந்த் என்ன சொல்றாரு? தொடர்ந்து வன்முறை துஷ்பிரயோகம் என் மேல் நிகழ்த்தப்பட்டதுங்கிறார்.
என் மேல் வன்முறை, அதாவது அவருடைய பதினைந்து பக்கத்தையும் படித்தால் அவன் எவ்வளவு அறிவாளியா இருந்திருக்கான், புத்திசாலியா இருந்திருக்கான், ரொம்ப அருமையா சொல்லியிருக்கான். கடைசியாக ஆர்எஸ்எஸ் பற்றி ஒரு விஷயம் சொல்றான். மனநலம் குன்றிய ஒரு வன்முறை அமைப்புடா இது அப்படிங்கிறான். மனநலம் குன்றிய ஒரு வன்முறை அமைப்பு தான் இந்த ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லி சொல்றான். அவ்வளவு தெளிவாக சொல்லுகிறான் அந்த அஜு ஆனந்த். கடைசியாக எழுதி வைத்துவிட்டு தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். இந்த உயிர் மாய்த்தலுக்கு ஒரு நியாயம் வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு சேனல்களும் இன்னும் பேசவில்லை, பேசுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஆர்எஸ்எஸ் தன்னுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. நான் ஆர்எஸ்எஸ் தொண்டர் என்பதிலே பெருமிதம் கொள்கிறேன் என்று நம்முடைய பாரத பிரதமரும் சொல்லுகிறார். இதுதான், இதுவும் உங்களுடைய பெருமிதங்களில் ஒன்று. இந்த நூற்றாண்டு விழா கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய உண்மையான முகத்திரையை கிழித்தெறிந்திருக்கிறார் ஒரு இளைஞர், இருபத்தி இரண்டு வயது ஒரு இளைஞர் அஜு ஆனந்த். இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார் பிரதமர்? என்ன பெருமிதம் வேண்டி கிடக்கிறது உங்களுக்கு? ஓரினச் சேர்க்கையை ஒரு கொள்கையாகவே ஏற்றுக்கொண்டு விட்டார்களா? இதுதான் பிரம்மச்சாரியத்துக்கு வடிகாலாகவே இங்கே உருவாக்கப்படுகிறதா, வைக்கப்பட்டிருக்கிறதா ஆர்எஸ்எஸ்ல, ஆர்எஸ்எஸ் பயிற்சி முகாம்களில்? இன்னும் எத்தனை பேர் இப்படி பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள்? கூட்டு ஓரினச் சேர்க்கை இங்கே நடைபெறுகிறதா என்பதற்கெல்லாம் விடை காண வேண்டும் என்றால் இவர்கள் ஆட்சியிலே தொடரக்கூடாது. தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் பற்றி கேள்விகளை எழுப்ப வேண்டும், சோதனை செய்ய வேண்டும், அவர்களுடைய சாகாக்கள் எல்லாவற்றையுமே வெளிப்படுத்த வேண்டும், ஆராய்ச்சிக்குட்படுத்த வேண்டும், விசாரணைக்குட்படுத்த வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு அஜு ஆனந்த் இந்த உண்மையை சொல்லுவதற்காக, உண்மையை சொல்லிவிட்டால் நம்மை உயிரோடு விடமாட்டார்கள் என்று உண்மையை சொல்லுவதோடு வலிமையானது தன்னுடைய சாவும் இதை வலிமையாக்கும் என்று அவர் இறந்து விட்டார். இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள் நூற்றாண்டு விழா கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த ஓரினச் சேர்க்கை பிரியர்கள்? நாம் அப்படித்தான் சொல்ல முடியும். ஆர்எஸ்எஸ் என்பது ஓரினச் சேர்க்கையை அங்கீகரித்து அதன் மூலம் இதை பிரம்மச்சாரியத்திற்கு அங்கே வடிகாலாக வைத்திருக்கிறதா என்ற பெரிய கேள்விக்குறியோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். சந்தர்ப்பம் அவசியம் ஏற்பட்டால் மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.